வலிக்கணும், கொடுக்கும் போது வலிக்கணும். 5000 ரூபாய் தான் இருக்கு, அதிலிருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுக்கறதுக்கு வலிக்கும். ஒரு செய்தி சொல்றேன். முந்தானேத்து தான் முத்தொள்ளாயிரம் நடத்திட்டு இருந்தேன். சிபி சக்கரவர்த்தி பற்றி ஒரு குறிப்பை, சோழன் பற்றிய குறிப்பை முத்தொள்ளாயிரம் இப்படி பேசுது. நம்ம வரலாறுகளை, இலக்கியங்களை இத்தகைய அரங்கங்களில் பேசிதான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனை மனதில் கொள்ளுங்கள். ஒரு 4 நாளைக்கு முன்னால ஒரு குழந்தை வந்து சொன்னா, நான் ஜப்பான் நாட்டு மன்னனா நடிச்சேன். அப்படியா? சாங் சுங் சிங் அவன் பேரு. சரி, என்னவா நடிச்சேன்? அவன் மடியில ஒரு புறா விழுந்துரும், அவன் புறாவை எடுத்து தொடையில இந்த சதைய அறுத்து அவன் தோல் துலால வச்சு கொடுப்பான். யாரு? ஜப்பான் நாட்டு அரசன். ஏய், அது ஜப்பான் நாட்டு அரசன் இல்ல, நம்ம சோழ நாட்டு அரசன், நம்ம சிபி சக்கரவர்த்தி. அவங்க இப்படி எடுத்துக்கிட்டாங்கங்க. 2004ஆம் ஆண்டு நம்முடைய தமிழ் 1000 ஆண்டுகள் புகழ் பெற்றது என்பதனை சொல்லுவதற்காக அளிக்கப்பட்ட தரவுகளில் ஒன்று முத்தொள்ளாயிரம். 41 இலக்கியங்களில் முத்தொள்ளாயிரம் உண்டு. முத்தொள்ளாயிரத்தை எழுதிய ஆசிரியர் யார் என்றே தெரியாது, அவ்வளவு பழமையானது. அந்த முத்தொள்ளாயிரத்தில் சிபி தன் தொடையிலிருந்து சதையை அறுத்து தந்தான் என்று அந்த முத்தொள்ளாயிர ஆசிரியன் சொல்லுகிறானே, அதுக்கு 2 வார்த்தை போட்டா மிரண்டு போனேங்க. நான் எத்தனையோ நாளாக படிக்கிறேன். இந்த சபையில் தான் பேசப்பட்டது. ஒரு காலகட்டத்தில் நாம் படிக்கின்ற வார்த்தை வயது ஆக ஆக அனுபவம் கூட கூட வார்த்தைகளுக்கான விளக்கம் மாறுகிறது, டெபினிஷன் மாறுதுங்க. 20 வயசுல சரின்னு பட்டது 40 வயசுல தப்புன்னு படுதுங்க. 40 வயசுல சரின்னு பட்டது 60 வயசுல தப்புன்னு படுதுங்க. சில நேரங்களில் 20 வயசு தப்புன்னு பட்டது 40 வயசுல சரின்னு படுது. டெபினிஷன் மாறுதுல்ல. அவன் சொல்றான், சிபி சக்கரவர்த்தி சதை அறுத்து கொடுத்தானே, அது கொடை வீரமா இல்லை படை வீரமான்னு கேக்குறாங்க. கொடை ஒரு பொருளை எடுத்து தருவதற்கு வீரம் இருக்கணுங்க. வீரம் இல்லைன்னா பாக்கெட்ல இந்த காசை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாது. வீரர்களால் மட்டுமே கொடையாளர்களாக இருக்க முடியும். இவன் அறுத்து தந்தானே, சதையை அறுத்தானே, படையை சந்திக்கிறானே, அதனால் வந்ததா? இது என்ன? இது மன திட்பம் இல்லாமல் கொடை தன்மை நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. கொடையாளர்களாக ஒருவர் இருக்கிறார் என்றால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கொடையாளர்கள் வீரர்கள்.
இது வீரம் சார்ந்த மண், இது வீரம் சார்ந்த மண். நான் படிக்கிறேங்க. ஒருத்தர் ரோட்ல நிக்கிறாரு, தமிழர் ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில். ஒருத்தர் கார் ஜீப் ஓட்டிட்டு போயிருக்கான். 5 மணி ஆச்சு, ஜீப்பை நிறுத்தியிருக்கான். இல்லை எனக்கு அவசரமா இருக்கு, நீங்க என்னை விட்டுட்டு போனா நான் செத்துருவேன், யாரும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஜிபிஎஸ் கிடையாது, எங்க நான் போறது தெரியாது, என்னை கொண்டு போய் விடு. எவ்வளவு தூரம் இருக்கு? 5 கிலோமீட்டர். சரி உட்காருன்ட்டான். வண்டி ஓட்டிட்டு கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு, யார் நீன்னு கேட்டேன், நான் ஒரு ராணுவ வீரன்ட்டு அவனை விட்டுட்டு டிராப் பண்ணிட்டு அவன் அப்படி வண்டியை திருப்பினான் பாருங்க. இந்த கையில இந்த ஷால் விழுந்திருக்கு கீழே, இங்க கை கட்டாயி ரத்தம் போய்கிட்டு இருக்கு, அந்த கை மடியில இருக்கு. ஓட்டிட்டு வந்தவன் ராணுவ வீரன் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது நின்று அவனை போய் டிராப் பண்ணிட்டு போயிருக்கான். அவன் வீரன். யார் வீரர்கள்? மன திட்பம் கொண்டவர்கள் தான் வீரர்கள். நான் பைபிளில் இருந்து ஒன்று சொல்லுகிறேன். ஜீசஸ் கிளம்புறார், சபை கட்டணம் அவருக்கு. இந்த வாணியம்பாடியில இந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டணும்னு நான் சொன்னேன்ல, அந்த ஆசையில சொல்றேன். போறார், எல்லார்கிட்ட இருந்து காசு கலெக்ட் பண்றார். கலெக்ட் பண்ணும் பொழுது ஒரு ஐஸ்வர்யவான், அப்பொழுதுதான் பைபிளில் இந்த வாசகம் வருது, ஊசியின் காதுகளில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையுமே தவிர ஒருபோதும் ஐஸ்வர்யவான் சொர்க்கத்தின் வாசலுக்குள் நுழைவதில்லை. ஏன் இந்த வார்த்தை வந்துச்சு உள்ள? நான் ஒரு முத்தெடுத்து கொடுக்கிறேன் உங்களுக்கு. என்ன வார்த்தை இது? ஏன் ஐஸ்வர்யவான்கள் உள்ளே போக முடியாது என்று சொல்கிறது பைபிள்? காசு படைத்தவர்களை பாவி என்கிறதா? இல்லை. விஷயத்தை பாருங்க எப்படி இருக்கு, நுட்பம் பாருங்க எப்படி இருக்கு. போறாங்க, எல்லாரும் காசு கொடுக்கறாங்க. அன்னைக்கு மத்தியானம் லஞ்ச். இயேசு கிறிஸ்து ஒரு வயதான பெண் வீட்டுக்கு போறார். இந்த ஐஸ்வர்யவான் மரத்து மேல ஏறி நின்னு பாக்குறார், இந்த ஆள் எங்க போறாருன்னு. அவர் போனவர் ஒரு ஏழை பாட்டி வீட்டுக்கு போறார். அங்க பழையதை சாப்பிடுறார். சாப்பிட்டு திரும்பி வரும்போது ஐஸ்வர்யவாயின் கேட்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீ சம்பாதித்த அத்தனையையும் நீ செய்தாலும், நீ கொடுத்தாலும், அன்னதானம் கொடுத்தாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் ஏதும் இல்லை என்கிறது பைபிள், கொரிந்தியர். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தற்புகழ்ச்சியை நாடாது, அன்பு சத்தியத்தில் சந்தோஷப்படும், அன்பு அநியாயத்தில் ஒருபோதும் சந்தோஷப்படாது என்கின்ற ஸ்டேட்மெண்ட் பைபிள்ல இருக்கு. கொரிந்தியர் 2:13 அதிகாரம்.
ஐஸ்வர்யவான் கேட்கிறான், நான் 100 ரூபாய் கொடுத்தேன், நான் 100 ரூபாய் கொடுத்தேன். பாருங்க, உபனிஷதத்துல இந்த வார்த்தை வருது. ரிஷிபங்கனுக்கு அளிக்கப்பட்ட மிகப்பெரிய அறிவுரை என்ன தெரியுமா? ஒருவன் எல்லாவற்றையும் அன்னதானத்தை கொடுத்தாலும் அவனுக்கு சொர்க்கம் கிடையாது. ஏனென்றால் சொர்க்கம் கிடைக்கும் என்பதற்காக அவன் அன்னதானம் தந்தான். இப்படி சொல்கிறது உபனிஷதம். பைபிள் என்ன சொல்லுது பாருங்க. நான் 100 ரூபாய் கொடுத்தேன், என் வீட்டுல சாப்பாடு இருக்கு, நீங்க வரல, அவ 1 ரூபா தான் கொடுத்தா, அந்த பெண் வீட்டுக்கு போய் சாப்பிட்டீங்க. இயேசு கிறிஸ்து பதில் பாருங்க. தலைவருங்க அங்கெல்லாம், they are leaders. அந்த தலைவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பல பேருக்கு அவர் இறை. மிகச்சிறப்பாக தன்னுடைய 33 வருஷம் தாங்க வாழ்ந்தார். 29 வருஷம் வரைக்கும் ஒரு கார்பெண்டருங்க. 4 வருஷம் தான் களத்துல போராடினார், கொலை உண்டார், இல்ல கொன்னுட்டார். அந்த 3 வருஷத்தில் அவர் செஞ்சது என்ன? அவர் சொல்றார், நீ 100 ரூபா கொடுத்த உண்மைதான், அவ 1 ரூபா கொடுத்த உண்மைதான், என்ன வித்தியாசம் தெரியுமா? நீ உன்கிட்ட இருந்ததுல 100 ரூபா கொடுத்த, அவ தன்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் சேர்த்து 1 ரூபாவா கொடுத்தான். கொடை எது? கொடை எது? ஒருத்தங்களுக்கு கொடுக்கும் போது எப்படி கொடுக்கணும், அந்த மனம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனதிற்கு விளக்கம் தருகிறது பைபிள். நான் எங்க யோசிக்கிறேன்னா, அன்பு, அன்புக்கு ஏதுங்க விளக்கம்? ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்னா வள்ளுவன், அங்கதானே போய் நிக்க வேண்டியிருக்கு. நான் இப்படி சொல்றேன், முஸ்லிம்களுக்கெல்லாம் குரான் வேதம், கிறிஸ்துவர்களுக்கெல்லாம் பைபிள் வேதம், இந்துக்களுக்கெல்லாம் உபநிடதங்களும் தமிழில் இருக்கக்கூடிய சைவ சமய பேரிலக்கியங்களும் அவர்களுக்கான நம்பிக்கை நூல்கள். ஆனால் நம் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஒரே வேதம்தான். அந்த வேதத்திற்கு பெயர் திருக்குறள். நம் அடையாளம் அது. எங்க போனாலும் அவங்ககிட்ட தான் போய் நிக்க வேண்டியதா இருக்கு. எங்க போனாலும் அங்கதான் நிக்க வேண்டியதா இருக்கு. வந்து தீயினால் சுட்ட புண். அப்புறம் எங்க தெரியுமா நுட்பமா படிக்கணும்? காலம் போக போக நுட்பம் வருதுன்னு பாருங்க. ஆறாது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, தீயினால் சுட்ட புண் உள்ள ஆறும் ஆறாதே.
அவன் தான் வள்ளுவன். அதான் கவிதை. ஆறாதே நாவினால் சுட்டவள் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இந்த ஏகாரத்துக்கு பொருள் உண்டு, அந்த நீட்சிக்கு பொருள் உண்டு. வாழ்க்கை நுட்பங்களால் ஆனதுதான். டீட்டெயிலிங்ல இருக்கிறது தான் வாழ்க்கை. அந்த டீட்டெயிலிங்கை நம்ம புரிஞ்சுக்கிறது. அதனால் தான் அவர் சொன்னார், நிறைய பேருக்கு வழிபாடு செய்ய தெரிகிறதே தவிர சமயம் சொல்லுகின்ற கொள்கைகளும் அதனுடைய உட்பொருளும் ஞானமும் புரிவதே இல்லை என்று சொன்னார். What is submission? சரணாகதி என்பது என்ன? அன்பு செலுத்துதல் என்றால் என்ன? விழிப்புணர்வோடு இருத்தல் என்றால் அன்பு செலுத்துதல். உங்க ஏரியால ஒரு எழுத்தாளர் இருக்கார், அழகிய பெரியவன் அவருக்கு பேரு. என்ன கேட்டா, நான் பல நூல்களை வாசிக்கிட்டே இருக்கும் பொழுது அவர் எழுதுகின்ற இலக்கியங்கள் எல்லாம் சாகித்ய அகாடமியும் ஞானபீட விருதுகளும் கிடைக்க வேண்டிய அவ்வளவு தகுதி பெற்ற நூல்களை தான் அவர் எழுதுகிறார். பிரமாதமான புத்தகங்கள் எல்லாம். அவரை சந்திக்க போயிருந்த பொழுது ஒரு முறை அப்படி உட்கார்ந்துட்டு என்கிட்ட, அவர் வந்து கடவுள் நம்பிக்கையெல்லாம் அவருக்கு பெருசா இல்லை, அண்ணா அன்பு பத்தி ஏதாவது சொல்லுங்க, அன்பு பத்தி சொல்லுங்கன்னு இப்படி கண்ணை உயர்த்தி பார்க்கிற மனுஷன் கண்ணுல கண்ணீர், கண் கலங்குது அவருக்கு. அந்த சொல்லே அவன் தானே எங்க எழுத்தாளர். சொல் என்ன, பேனாவின் முனையில் இருந்தா வருகிறது இல்லை, அங்கிருந்து வருகிறது. தெய்வ வள்ளுவன் வான்மறை தந்ததும்னா பாரதி. நல்ல சொற்கள் இங்கிருந்து வராது, அங்கிருந்து வரும். அதனால்தான் வேதங்கள் எல்லாம் வானத்திலிருந்து வந்தது, வானத்திலிருந்து வந்தது, வானத்திலிருந்து வந்ததுன்னு ஏன் சொல்றோம்? அவர் கண் கலங்கி அவர் சொன்னார், பா ஒரு லெபனான் கவி, அவர் சொன்னது அப்படியே சொல்றேன். ஒரு லெபனான் கவி காட்சி ஒண்ணு பார்க்கறான். என்ன காட்சி தெரியுமா? இயேசு கிறிஸ்துவ சிலுவையில விட்டுருக்காங்க, தொங்க விட்டுருக்காங்க. கீழே இருந்து பார்க்கறான் பாவன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லா கவிஞர்களும் நாம் பார்க்கின்ற பார்வையைத்தான் கவிஞர்கள் வித்தியாசமாக பார்க்கிறார்கள். தூண்டில் மீன், எத்தனை பேர் பார்த்திருப்போம் தூண்டில்ல மீனை. தூண்டில் மீன் கவிஞன் மட்டும்தான் பார்க்கிறான். அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. கவிஞனால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. மீன் குஞ்சு நீந்திக்கிட்டு இருக்கிறத நம்ம எல்லாரும் தான் பார்க்கிறோம். ஆனா நான் மீன் குஞ்சு தான், சின்ன துடுப்பு தான், ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை. இப்படி பார்க்க முடியும் கவிஞனால். கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். பௌர்ணமி நைட்ல மொட்டை மரத்தை பாருங்க, அதன் தலையில் சூடிக்கொண்டிருக்கும் நிலவை. அது கவிஞர்களால் மட்டுமே தான் உலகத்தை வித்தியாசமாக பார்க்க முடியும்.